வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிக் பாஸில் இப்போது டிக்கெட் டு ஃபினாலே ஃபைனல் வந்திருக்கு. அதில் சாண்ட்ரா அவங்கள கமருதீன் பார்வதி ரெண்டு பேருமே கார்லேருந்து வெளியே தள்ளின காட்சிகள் ரசிகர்களிடமே வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில் பிக் பாஸில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக இருந்து வெளியேறின amit அவர்கள் ஒரு பதிவை இப்போ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ பதிவை வெளியிட்டு amit அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, நான் இந்த சம்பவத்தை பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவும் அருவருப்பாக ஃபீல் பண்ணுறேன். பாரு மற்றும் கன்முருதீன் இருவருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறதுக்கே நான் வெக்கப்படுறேன். இந்த அளவுக்கு ஒரு சம்பவத்தை இது வரைக்கும் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. இவ்வளோ மோசமாக இவங்க நடந்துப்பாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ரொம்பவும் வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு amit அவர்கள். இதே போல் சாண்ட்ரா அவங்க திரும்பவும் கம்பேக் கொடுத்து நல்ல உடல் நலத்தோட திரும்பவும் டாஸ்க்லாம் பண்ணி வெற்றி பெறணுமோ அவங்களுக்கு வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காரு amit அவர்கள். நீங்கள் அந்த டாஸ்க்கை பார்த்தீங்களா? உண்மையிலுமே அந்த சம்பவம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? பிக் பாஸில் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.